எல்லாருக்கும் வணக்கம். Tamil virundu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து இறால் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, நான் எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் வேணுன்றதை இப்போ பார்ப்போம். வெங்காயம் கொஞ்சம் நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு அரை கப் அளவு நறுக்கி வச்சுக்கோங்க. வெள்ளைப்பூடு கால் கப் நறுக்கி வச்சுக்கோங்க. இது தேங்காய் ஒரு சின்ன தேங்காய் நான் ஒரு நாலு அஞ்சு பீஸ் இந்த மாதிரி சின்ன சின்னமாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, இது வந்து கொஞ்சம் இஞ்சி, தக்காளி ஒரு தக்காளி நிறைய கட் பண்ணி வச்சுக்கோங்க. இறால் வந்து இரநூறு கிராம், மூணு பேர் இருக்க ஃபேமிலிக்கு குழம்பு வைக்க தேவையானது இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. இது ஒன்றரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், இது ஒரு பிஞ்ச் வந்து ஏலக்காய் தூள், இது வந்து சோம்புத்தூள், இது மஞ்சள் தூள், பட்டையும் கிராம்பும். இது வந்து கொஞ்சம் புதினா தழை, இது போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். இது விருப்பப்படுறவங்க சேர்த்துக்கலாம். நல்லா பிரியாணி வாடை வந்துடும். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு ஏழு ஒரு பத்து பன்னெண்டு மிளகு, ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த வெள்ளைப்பூடில் வந்து பாதி வெள்ளைப்பூடை மட்டும் போட்டு பண்ணுறேன். பாதி அப்படி வச்சுக்கோங்க. இந்த பாதி இப்படி இருக்கட்டும். இப்போ இதில் வந்து ஒரு பாதியை மட்டும் போடுறேன். இந்த பாதி எப்படி வச்சுக்கோங்க. இந்த பாதியை வந்து போட்டுற வேண்டாம், கடைசியில் தாளிக்கும் போது போடணும். இஞ்சி போட்டுக்கலாம். தேங்காய் போடுறேன். தக்காளியை போட்டுக்கலாம். இந்த புதினா தலையும் போட்டுக்கலாம். இந்த இந்த தூள்லாம் போடுறேன். மல்லித்தூள், மிளகாத்தூள், சோம்பு, மஞ்சள் தூள், ஏலக்காய் தூள், இந்த பட்டை கிராம்பையும் போட்டுக்கலாம். இப்போது இந்த இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போது பாத்திரத்தில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இதெல்லாம் போட்டுக்கலாம். மிளகு, கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு.
இது வந்து ஏற்கனவே பாதி வச்சிருந்த வெள்ளைப்பூடு, அதை போட்டு இப்போ வதக்கிக்கலாம். இது பாதி வச்சிருந்த வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ இந்த ப்ரானை எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து அரைச்ச வி விழுது. இப்போ நல்லா கொதிக்க விட்டுருங்க. வேணுங்கிற அளவு உப்பு போட்டுட்டு கொதிக்க விடுங்க. உப்பு போட்டுக்குங்க. இப்போ prawn குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாதத்தோட எதுனோ எதோட வேணாலும் இது சூட் ஆகும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.